ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்றைக்கே டேரட் கார்ட்ஸ் எடுக்கலை. ஏன் அப்படின்னா இன்றைக்கி ஆடி அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே சிறப்பு. ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை தினங்களில் பிரபஞ்சத்தில் பலவிதமான பிரபஞ்ச சக்திகள் வந்து நிறைஞ்சு இருக்கக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து நம்ம கடவுளுக்கு செய்யக்கூடிய பூஜையாக இருக்கட்டும், மூதாதையர்களுக்கு செய்யக்கூடிய பூஜையாக இருக்கட்டும், இந்த நாளில் நம்ம பண்ணும்போது நமக்கு வேணுங்கிற பலன்கள் ஈஸியாக ரெட்டிப்பாக கிடைக்கும். அதனால் தவறாமல் எந்த அமாவாசைக்கு உங்கள் மூதாதையர்களுக்கு திதி கொடுக்கலைனாலும் இந்த ஆடியில் வரக்கூடிய இந்த அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை நீங்கள் வேண்டி விரும்பி நீங்கள் என்ன விஷயம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய நாள். என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அட அடப்போமா, உங்களுக்கு மட்டும்தான் கடவுள் எல்லாம் நல்லது செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வீட்டில் வேலை செய்கிற அந்த சர்வன்ட் மேடும் சொல்லுவாங்க, நீங்கள் கூப்பிட்டா தான் கடவுள் வராங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே செய்ய மாட்றாங்க, இந்த சாமியை கூப்பிடுங்க, இந்த சாமியை கூப்பிடுங்க, வராகி அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லுவேன். கூப்பிட்டீங்களா இன்றைக்கி? நான் கூப்பிட்டேன், ஆனால் உங்களுக்கு தான் செய்கிறாங்க, எனக்கு செய்யலை அப்படின்னு. எனக்கு மட்டும்தான் செய்கிறதுக்காக கடவுள் கிடையாது, எல்லாத்துக்காகவும் செய்கிறது தான் கடவுள். நம்ம எப்படி கூப்பிட்றோம், நம்ம எந்த மாதிரி நினச்சி கூப்பிட்றோம், உருகி கூப்பிட்றோம். நான்லாம் வந்து என்னோட என்னை பெற்ற அம்மா இருந்தாங்கன்னா நான் எப்படி கூப்பிடுவேன், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து நீங்கள் எந்த தெய்வம் கும்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நம்புங்க. நானும் படாத கஷ்டம்லாம் பட்டேன், பட்டு என்னோடய கர்மாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து நல்ல விஷயம் நடந்தது. அதனால் நம்பிக்கையோடு எல்லா விஷயத்தையும் பண்ணுங்கள். இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதுனால எல்லா விதமான சக்தியும் பிரபஞ்சத்தில் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் பிராணாயாமா பண்ணிங்கன்னா சக்தி நிறையா கிடைக்கும். மெடிடேஷன் பண்ணுறவங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கிறவங்க நிறைய சக்திகள் வந்து பெறக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி நிறைய இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி டேரட் கார்ட்ஸ் எடுக்கலை. சில விஷயங்கள் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணேன். இந்த விஷயங்களில் சுமங்கலிகள் வந்து விரதம் இருந்து பூஜை பண்ணும்போது நிறையா வந்து சக்திகள் வந்து கிடைக்கும். அவங்க வந்து ஒரு தீர்க்க சுமங்கலியாக அவங்களுடைய கணவனுடைய ஆயுள் வந்து நிறையா நாட்கள் நீடிக்கவும், முடியாமல் உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க வேண்டிக்கிட்டு பண்ணால் கூட நல்லது நடக்கும். அது இல்லாமல் ஜென்ரலாக எல்லா சுமங்கலிகளும் விரதம் இருந்து சக்திக்கோ எந்த ஒரு பிடிச்ச பெண் தெய்வங்களுக்கு விரதம் இருந்து செய்யும்போது இன்றைக்கி அபாரமான சக்தி வந்து நிறைய நிறைஞ்ச நாள். இன்றைக்கி வரக்கூடிய அந்த ஆடி அமாவாசையில் விரதம் இருந்து பூஜை பண்ணி கடவுளை நம்பி பித்ருக்களுக்கும் கடவுளுக்கும் நீங்கள் செய்கிற பூஜை, படையல் இவை எல்லாமே வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல விஷயத்தையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கொண்டு வரும். நம்பிக்கையோடு எல்லா விஷயமும் செய்யணுங்க. ஏனோ தானோன்னு செய்யாமல் நம்பிக்கையோடு செய்யுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.